Welcome students. இந்த வீடியோவில் அலகு 1 கணினி அறிமுகம். இதில் வந்து இயக்க அமைப்பின் கோட்பாட்டு கருத்துக்கள் பாடம் 4. இது வந்து 11ஆம் வகுப்பில் கணினி அறிவியலில் இந்த பாடத்துக்கு பாட்டுடைய book back answers பார்க்கலாம். பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ, செகண்டுக்கு ஆன்சர் இவை அனைத்தும். இது மூன்றாவது கேள்விக்கு ஆன்சர் இ என்ன, நான்காவதுக்கு அ, ஐந்துக்கு இ என்ன. ஆறுக்கான ஆன்சர் வந்து இ என, ஏழுக்கான ஆன்சர் அ, எட்டுக்கு இ, ஒன்பதுக்கு அ. இப்போ வந்து நம்ம குருவினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் வந்து பக்கம் வந்து 55இல் இருக்குது. 55இல் மையச்சகலத்தின் இதிலிருந்து ஆகும் வரைக்கும் ஒன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். குருவினா 2க்கு பக்கம் 54, 54இல் இதிலேருந்து ஆரம்பித்து எனப்படும் வரைக்கும் குருவினா 2க்கான ஆன்சர். மூன்றுக்கான ஆன்சர் பக்கம் நம்பர் 55இல் இருக்குது. 55இல் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நான்குக்கு பக்கம் 57இல் இருக்குது. 57இல் இந்த 3 பாயிண்ட்டு தான் நான்காவது கொஸ்டினான ஆன்சர். ஐந்தாவது கொஸ்டின் பக்கம் 62இல் இருக்குது. 62னா உங்களுக்கு அடுத்த பாடம் வந்துடும். இதுலேருந்து இது வரைக்கும் இதற்கு ஐந்தாவது கொஸ்டினான ஆன்சர். ஆறுக்கான ஆன்சர் வந்து 58இல் இருக்குது. 58இல் இந்த இருக்கா, இது இவ்வளவும் ஆறுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவிடா ஃபஸ்ட்டு இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், நன்மைகளில் இந்த 3 பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிடுங்க, தீமையில் இந்த 3 பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிடுங்க. அதாவது நம்பகத்தன்மை இன்மை, பயன்பாடுகள் மற்றும் தரவுகளின் பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைக்கிறது, தரவு தொடர்புடைய பிரச்சனை. இந்த 6 பாயிண்ட் மட்டும் நன்மை தீமைக்கு எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு செகண்டுடைய ஆன்சர் வந்து 54வது பக்கத்தில் இருக்குது. 54இல் இதுலேருந்து ஆரம்பிங்க, இதே பக்கத்தில் இது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினான ஆன்சர். அடுத்து மூணாவது ஆன்சர் வந்து 58இல் இருக்குது. 58இல் 58இல் இதிலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு மூன்றாவது கொஸ்டினான ஆன்சர். அடுத்து நெடுவினா 1 58இல் இருக்குது. 58இல் இருக்கா, இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நெடுவினா 1க்கான ஆன்சர். நெடுவினா 2க்கு 55இல் இருக்குது. 55இல் இதிலிருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் 2க்கான ஆன்சர். மூன்றுக்கான ஆன்சர் வந்து 56 57இல் இருக்குது. 56 56இல் இதிலிருந்து ஆரம்பித்து 57ஆம் பக்கத்தில் இதுவரை செய்யப்படும் வரைக்கும் மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நான்காவது பாடம் எல்லாத்துக்கும் நம்ம ஆன்சர் மார்க் பண்ணிட்டோம். Thanks for வாட்சிங்.